சென்னை அடுத்த வானகரம் ஊராட்சி மன்ற தலைவராக 2001 முதல் இன்று வரை தொடர்ந்து நடைபெற்ற உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நான்கு முறை ஊராட்சி மன்ற தலைவராக வெற்றி பெற்ற NV. Srinivasan அவர்கள் வானகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இரண்டு குளங்கள், ஐந்து ரேஷன் கடைகள், 12 உயர்மட்ட குடிநீர் தொட்டிகள், நான்கு பூங்காக்கள். மேலும் வானகரம் ஊராட்சிக்குட்பட்ட நடுநிலைப் பள்ளியை உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தினார். புதிய சாலை வசதிகளை ஏற்படுத்திக் கொடுத்தார். ஊராட்சி பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு மத்திய அரசு மற்றும் மாநில அரசு வழங்கும் நலத்திட்டங்களை பெற்றுக் கொடுத்தல், புதிய மின் இணைப்பு, தெருவிளக்குகள், வீடுதோறும் குடிநீர் இணைப்பு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்ததன் பேரில் மத்திய அரசு சார்பில் சிறந்த ஊராட்சி மன்ற தலைவர் விருதும், தமிழக அரசு சார்பில் சிறந்த ஊராட்சி மன்ற தலைவரான விருதும் பெற்ற அவர்களுக்கு கிடைத்தது. இந்த சாதனைக்கு சொந்தக்காரர் NV. Srinivasan அவர்களுக்கு இன்டர்நேஷனல் லயன்ஸ் கிளப் 324 ஜே மாவட்டம் சார்பில் 2024 முதல் 25 வரை ஆம் ஆண்டுக்கான மண்டல அளவிலான விழா வானகரம் பகுதியில் உள்ள தனக்கோட்டி அம்மாள் திருமண மண்டபத்தில் பிப்ரவரி 5, 2025 அன்று நடைபெற்ற விழாவில் அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதினை மாவட்ட கவர்னர் ஏ.டி. ரவிச்சந்திரன், மண்டல தலைவர் கே. செல்வம் அவர்களால் வழங்கப்பட்டது. அப்போது லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள் பஜேந்திரா பாபு, பி. இளங்கோவன், துணை ஆளுநர் பி. முனிசேகர், எஸ். லட்சுமணன், எஸ். வெங்கடேசன் மற்றும் பாமக மாவட்டச் செயலாளர் ஆலப்பாக்கம் து. சேகர், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் கன்னியப்பன் மற்றும் நிர்வாகிகள் சூரி, மோகன், ஒன்றிய செயலாளர் வேலாயுதம், மாரி, பாலசுப்பிரமணியம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு NV. Srinivasan அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.